டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி, நாளை பொழுது விடிந்தால் 30, நாளை மறுநாள் 1. சரி, டிசம்பர் மாதம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது? கார்த்திகை மாதம். ஐயா, நீங்கள் தான் வந்து இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொன்னீங்க, பாதி பேருக்கு வேலை போச்சு. சாரி, நிழலின் அருமை வெயிலில் தெரியும், அந்த மாதிரி தான். அப்போ வேலையின் அருமை வேலை இல்லாமல் இருக்கும்போது தான் தெரியும். 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது துச்சமாக நினைத்த நீங்கள் ஒரு ஆச்சரியம், உங்கள் ராசிக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் 10ஆம் இடத்திலே குரு உச்சம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை மட்டும் கஷ்டப்பட்டால் போதும். நம்ம கஷ்டப்படுறதே ஃபேமிலி நல்லா இருக்குதான், அவங்கள கஷ்டப்படுத்தி என்ன பண்ண போகிறோம்? 2ஆம் இடத்திலே குரு பகவான் பார்க்கும் பொழுது எப்படியாவது பணம் வந்துருங்க, அதான் ஆச்சரியம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி, நாளை பொழுது விடிந்தால் 30, நாளை மறுநாள் 1. சரி, டிசம்பர் மாதம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது? கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து. துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் நேர்த்தியாக விரதம் இருக்கிறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், வேலை இருக்கா பாருங்க. ஏன்னா 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். இன்றைக்கி கூட ஒரு கிளைண்ட்டு எங்கேயோ வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தார். அவர் ஏதோ ஊருக்காக வந்திருந்தார், அப்போ என்ன பார்க்க வந்திருந்தார். ஐயா, நீங்கள் தான் வந்து இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு சொன்னீங்க, பாதி பேருக்கு வேலை போயிடுச்சு. நான் சொன்னேன், நியாயமாக இது கன்னி ராசிக்கு வந்தது, துலாம் ராசிக்கு கொஞ்சம் ஷிஃப்ட் ஓவர் ஆகி குரு அதிச்சாரமாக போனதால் ஜஸ்ட்டு ஒரு டிசம்பர் 5 வரைக்குமான எஃபெக்ட்டு, அவ்வளோதான். அதுக்கே நீங்கள் இவ்வளோ தூரம் பயப்படுறீங்கன்னா அப்போ கண்ணீர் அங்கே பார், அவங்கெல்லாம் ஜூன் மாதம் வரைக்கும் இதை தாங்கிட்டு சுற்றுறாங்களே அவங்கள பார் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நான் என்னங்கய்யா பண்ணிட்டோம்? நான் சொன்ன ஒரே விஷயம், டிசம்பர் 15 வரைக்கும் அமைதியாக இருங்க, எதையும் பேசாமல் இருங்க. கம்பெனியில் டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியுதில்ல, அமைதியாக இருங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வேலை அப்படிங்கிறதுடைய முக்கியம் என்ன அப்படிங்கிறது வேலை இல்லாதப்போ தான் தெரியும். ஆமாம் குருஜி, இதை தான் எல்லாத்துக்கும் சொல்லி, ஆமாம் எல்லாமே அப்படி தான். ஒய்ஃபோட முக்கியத்துவம் ஒய்ஃப் இல்லாதப்போ தெரியும், ஹெல்த்தோட முக்கியத்துவம் ஹெல்த் இல்லாதப்போ தெரியும். எதுவுமே வெயிலின் அருமை நிழலில் தெரியும். சாரி, நிழலின் அருமை வெயிலில் தெரியும். அந்த மாதிரி தான். அப்போ வேலையின் அருமை வேலை இல்லாமல் இருக்கும்போது தான் தெரியும். 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது துச்சமாக நினைத்த நீங்கள் ஒரு விஷயம், துச்சமாக நினைத்து என்னடா இருப்போது பார்த்துக்கலாம் என்று நினைத்த நீங்கள் ஒரு விஷயம் இப்போ என்ன ஆயிடுச்சு? அது திடீர்னு வேலை போகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தேன், அதனால் எனக்கு வேலை போயிடுச்சு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் பாஸோட நெருக்கமாக இருக்கீங்களோ அவங்களுக்கு வேலை போகிறத பற்றி கவலையே இல்லை. அந்த க்ளோஸ்னஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எல்லாருமே கம்பெனியில் ஒன்று சொல்லுவாங்க, I don't know why he's என்னை ஏன் வேலை எடுத்து தூக்குனாங்கன்னு எனக்கே தெரியல. Whether it is my attitude problem, it may be a grading problem, it may be a technical problem. இங்கே பாருங்கள், தயவுசெய்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்கள் மனசுக்கு தெரியும் உங்கள் பாஸ் நீங்கள் ஏதோ ஹர்ட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் மனசுக்கு தெரியும் உங்கள் பாஸ் உங்கள் மேலே ஏதோ கடுப்பாக இருக்கார், அதை போய் சரி பண்ணுங்க, சரியாயிடும், அவ்வளோதான். பாஸ் உங்களுக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது அது பாஸோட பொறுப்பாயிடும். சார் உங்களை தான் சார் நம்பியிருக்கேன்னா முடிஞ்சு போச்சு. எல்லா இடத்துலையும் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்ம வந்து திடீர்னு ஒன்றுமே புரியாத மாதிரி நம்ம ஆக்ஷன் பண்ணக்கூடாது. எல்லா நடக்கிறதெல்லாம் நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம என்ன பண்ணோங்கிறது நம்ம மனசுக்கு தெரியும். மனசுக்கு எல்லாமே தெரியும் நண்பர்களே. மனசு தான் பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர். அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது பதவி இழப்பு ஏற்படுகிறது. Point number 1. Point number 2 என்னென்னா, உங்களுக்கு ஒரு ஆச்சரியம், உங்கள் ராசிக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் 10ஆம் இடத்திலே குரு உச்சம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த தனஸ்தானம் என்பது என்னென்னா உங்களுடைய பண வரவு. இது இந்த டிசம்பர் மாதத்தினுடைய முதல் 10 நாள் பண வரவு வரும். என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த பண வரவு எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் ஏதேதோ பணம்லாம் வரும். ஒரு போன 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் நண்பன்ட்ட கடன் கொடுத்துருப்பீங்க. நண்பா, நான் உங்கள்கிட்ட வாங்கின நாள்லேருந்து நான் அப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், இப்போ என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கேன்டா, வச்சுக்கோ, நான் கொடுத்துட்டு போகலான்னு தேடிக்கினேன்ப்பா, வாப்பா. ஐயோ தெய்வமே, 2 வருஷமாக என் ஞாபகம் வராமல் இன்றைக்கி வந்திருக்கே தெய்வமே, நான் எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, நானே வாடகை எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருந்தேன். 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். நண்பர்களே, உங்களில் எத்தனை பேர் இந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அனுபவிச்சிங்கன்னு தெரில, நான் அனுபவிச்சிருக்கேன் ஃபினான்ஷியல் கிரைசிஸ். ஃபினான்ஷியல் கிரைசிஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு பயங்கரமான மெச்சூரிட்டி வேணும். இருக்கிறதுலே உச்சக்கட்ட லீடர்ஷிப்லாம் வேணும். ஏன்னா அந்த கிரைசிஸை மேனேஜ் பண்ணிகிட்டே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபேமிலி ரன் பண்ணணும், ஃபேமிலிக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்கணும். அதான் உங்கள் வேலை. நிறைய பேர் அந்த பொறுப்பை மறந்துடுறோம். அது எது நடந்தாலும் நம்ம கூட சேர்ந்து நம்ம ஃபேமிலியும் சேர்ந்து கஷ்டப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். அது அப்படி இல்லை. நாம் மட்டும் கஷ்டப்பட்டால் போதும். நம்ம கஷ்டப்படுறதே ஃபேமிலி நல்லா இருக்குதான், அவங்கள கஷ்டப்படுத்தி என்ன பண்ண போகிறோம்? 2ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது எப்படியாவது பணம் வந்துருங்க. அதான் ஆச்சரியம். பணம் எப்படி வருகிறது என்று உங்களுக்கே தெரியாது. 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இப்போது இந்த டிசம்பர் மாதம் என்ன ஆயிடுது, ஒரு 15 தேதிக்கு அப்புறம் குரு திரும்ப 9th பிளேஸ்க்கே போயிடுறார். என்னது, பாக்கிய குருவாகவே ஆயிடுறார். குரு 10ஆம் இடத்து குரு பாக்கிய குருவாக மாறிவிடுகிறார். 9ஆம் இடத்து குருவாக இருந்து உங்களுக்கு அனுகிரகம் பழையபடி செய்ய ஆரம்பிக்கிறார். 5ஆம் பார்வையாக ராசியை தான், துலாத்தை தான் பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 3 பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்க்கும்போது புத்திர பிராப்தி. நிறைய பேருக்கு அந்த டிசம்பர் மாதம் என்ன பண்ணுறதுன்னு தெரில சார், எங்களுக்கு குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புன்னு ஒரு விஷயம் இருக்குமானே தெரில, ஏன்னா என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து புத்திர பிராப்திக்காக நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஐவிஎஃப் தான் பண்ணோம், ஐயுஐ தான் பண்ணோங்கிறாங்க.
ஆனால் நேச்சுரலாக குழந்தை ஓகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? குரு இப்போ தான் பார்க்குறாரு, உங்களுக்கு நேச்சுரலாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ராகு 5ஆம் இடத்துல இருந்தாலே சிறப்பு சிகிச்சை தான். ராகுனாலே டெஸ்ட் பேபி தான். இந்த ராகு என்ன பண்ணுறார், இந்த குரு என்ன பண்ணுறார், ராகுவை பார்த்து அதை சரி பண்ணிடுறார். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்கிறது, முன்னெல்லாம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா குழந்தை இல்லைன்னு சொன்னீங்கன்னா பச்சை பயிறு சாப்பிடுங்க, மொச்சக்கொட்டை சாப்பிடுங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இப்போல்லாம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா உடனே கோ ஃபார் IVF. ஆமாம், எந்த டாக்டர் வேணால் போய் பாருங்கள், கைனகாலஜியும் டார்கெட்லாம் கொடுத்துருக்காங்க சார் டாக்டர்களுக்கு. ஒரு வருஷத்தில் ஒரு டார்கெட். ஒரு டாக்டர் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணுறார். சமீபத்தில் ஒரு டாக்டர் ஒருத்தர் பார்த்தேன், யுட்ரஸ் ப்ராப்ளம்னு சொன்னது தான், யுட்ரஸையே நீங்கள் ஏன் ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. வீட்டில் என் ஒய்ஃபுக்கு கூப்பிட்டு போய் அது அந்த டாக்டர் கொடூரமாக ஃபாலோ பண்ணுறாரு, 2 நாள் ஃபாலோ பண்ணுறாரு. என்னாச்சு, யுட்ரஸ் எடுத்தாச்சா இல்லையா, என்னங்க நடக்குது, ஏன்ப்பா இப்படி ஆயிட்டீங்க? கடைசியாக வேறு ஒரு நல்ல டாக்டர் ஒருத்தர் பார்த்து ஒரு 5 ரூபா மாத்திரை கொடுத்து சரி பண்ணார். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இப்போ இந்த டாக்டர் சொல்கிறத அப்படியே நீங்கள் கேட்டிங்கன்னா IVF தான் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் தான் சம்பாதிச்சு கொடுக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நேரங்காலம் கூடி வரும்போது குரு பகவான் உங்களுக்கு எதை 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, அப்போ நான் என்ன தான் சார் செய்யணும்? ஹனிமூனுக்கு போங்க சார், ஹனிமூனுக்கு போங்க, ஒய்ஃபோட குழந்தையோட சந்தோஷமாக பேசி சிரிங்க. நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்து எத்தனை நாள் ஆச்சுன்னு உங்கள் மனதை நீங்களே கேட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் வந்து சிரிப்பை தொலைத்து எத்தனை பேர், அதை முதல்ல சரி பண்ணுங்கள். அதை சரி பண்ணால் டாக்டரே தேவையில்லை. உலகத்தின் மிகப்பெரிய டாக்டர் யார் சொல்லுங்கள்? வைத்தியநாத சுவாமி தன்வந்திரி இறைவன் தான் மிகப்பெரிய டாக்டர். அந்த டாக்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த 30ஆம் தேதிக்குள்ளே குழந்தை பிராப்திங்கிறது ஓகே ஆகிடுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதே சேம் டைம் உங்களுக்கு வேலை போகிறது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வேலை போனால் கிடைக்காது அந்த டிசம்பர் 15 வரை மட்டுமே. மற்றபடி சூப்பராக இருக்குது. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற இந்த விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.